ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகின்றது. வாழ்க்கையின் சக்தி எதுவென்று தெரியுமா? நம்பிக்கை ஒன்றுதான் வாழ்க்கையின் சக்தியாக திகழ்கின்றது. வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய எதிரி உனக்கு இருக்கக்கூடிய கவலை. அந்த எதிரியை இக்கணமே வெளியே அனுப்பிவிடு. சக்தியை பல மடங்கு பெற்று உன் வாழ்க்கையில் இனி நீ முன்னேறிக்கொண்டே இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கை முழுமை பெற வேண்டுமானால் கடவுளின் நம்பிக்கை பரிபூரணமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே சமாதானத்தையும் சகிப்புத்தன்மையையும் லட்சியமாக கொண்டிருக்கவும் வேண்டும். எந்த இடத்திலெல்லாம் பொறுமையை அதிகமாக கையாளுகின்றாயோ அந்த இடத்தில் உனக்கு வெற்றி என்பது கிடைக்கும். எந்த இடத்திலெல்லாம் அவசரத்தை ஆயுதமாக எடுக்கின்றாயோ அந்த இடத்தில் தோல்வியை தழுவ வேண்டிய நிலை ஏற்படும். எது நடந்த பொழுதிலும் எது நிகழ்ந்த போதிலும் உனக்கான நிதானத்திலிருந்து சிறிதும் நீ தவறாமல் இருக்க வேண்டும். உன் வாழ்விற்கு தேவையான நிம்மதியை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை நான் பரிசாக இனி அனுதினமும் கொடுத்து கொண்டே இருப்பேன். எந்த இடத்திலெல்லாம் உன் வாழ்க்கை மிகப்பெரிய கேள்வியாக திகழ்கின்றதோ அந்த இடத்திலெல்லாம் மிகப்பெரிய பதிலை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் மனம் வலிக்கின்ற அளவிற்கு இது நாள் வரை நிகழ்வுகள் நடந்திருக்கின்றது. உன் மனம் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு இனி ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடக்க தொடங்கிவிடும். முயற்சியை துரிதமாக செயல்படுத்த வேண்டிய இடத்தில் தயங்கி நிற்கின்றாய். அந்த தயக்கம்தான் தோல்வியின் அடையாளமாக மாறுகின்றது. துணிச்சலோடு செயல்பட்டால் வெற்றி அந்த இடத்தில் உனக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. நடக்குமா நடக்காதா, நாம் செய்வது சரியா தவறா என்ற குழப்பமே வேண்டாம். நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ எதை செய்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும். என்னுடைய துணையும் ஆற்றலும் உனக்குள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. உனக்குள் இருந்து நான் இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கையில் நீ செய்கின்ற எல்லா செயல்களும் நற்செயல்களாகவும் உன் முன்னேற்றத்திற்கு அடிப்படையானவைகளாகவும் தான் நிச்சயம் இருக்கும். அதனால் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து இறைவனை எந்நேரமும் நினைத்து கொண்டு உன்னுடைய முயற்சியை அதிகப்படுத்து. உன் வாழ்விற்கு எந்த சந்தோஷமெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று தற்சமயம் நீ நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றாயோ, எந்த நிகழ்வுகளெல்லாம் நடந்தால் நன்றாக இருக்கும், நம் வாழ்க்கை நிலைமை மாறிவிடும் என்று மனதிற்குள் கோட்டை கட்டி வைத்திருக்கின்றாயோ, அந்த நிகழ்வுகள் எல்லாம் நிஜமாக மாற வேண்டுமானால் அத்தனைக்கும் உழைக்க நீ தயாராக இருக்க வேண்டும். உழைப்பு பெரிதளவில் இருக்கும் பொழுது வெற்றியும் பெரிதளவில் கிடைக்கும். உனக்கு தேவையான மன வலிமையையும் உடல் வலிமையையும் கொடுக்க நான் தயாராக இருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? உனக்குள் இருந்து அதீத சக்தியோடு நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். மனதை ஒரு நிலைப்படுத்தி உனக்கான செயல்களை துரிதமாக செயற்படுத்து. வெற்றி உன் அருகில் நெருங்கி கொண்டிருக்கின்றது. கஷ்டங்களை எல்லாம் நான் முடித்து வைக்க தயாராகிவிட்டேன். நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை நீ நினைத்தபடியே சந்தோஷமாக இனி வாழப்போகின்றாய்.
உன் வாழ்க்கையை பற்றிய ரகசியங்களை.
உன் முன்னேற்றத்திற்கான திட்டங்களை எப்பொழுதும் பிறரிடம் அதிகமாக பேசிக்கொண்டும் சொல்லிக்கொண்டும் வெளிப்படுத்தி கொண்டும் இருக்காதே. சிலவற்றை ரகசியமாக வைக்கும் பொழுதுதான் அது மிகப்பெரிய நன்மையை பெறக்கூடிய தகுதியை பெறக்கூடியதாக இருக்கும். எல்லோரிடமும் எல்லாவற்றையும் விரிவாக பேசிக்கொண்டு இருக்காமல் நெருங்கியவர்களோடு மட்டும் விளக்கமாக பேசு. மற்றவர்களோடு எப்பொழுதும் சுருக்கமாக பேசி பழகு. என் அன்பு குழந்தையே, தேவைகள் என்பது வாழ்க்கையில் குறையும் பொழுது தெய்வத்தன்மை அங்கே பிரதானமாக செயல்பட தொடங்குகின்றது. தேவைகள் அதிகமாக அதிகமாக, ஆசைகள் அதிகமாக அதிகமாக, மனதில் இருக்கக்கூடிய நிம்மதியும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷமும் குறைய தொடங்கிவிடுகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய அத்தனை வெற்றிகளையும் பெற வேண்டுமானால் இறைவனின் துணை என்பது மிகவும் முக்கியம். ஆசைகளை அதிகமாக அடுக்கிக் கொண்டே போகாமல் அளவோடு ஆசைகளை வைத்து தற்சமயம் நிம்மதியாக வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அதற்கான முயற்சிகளில் மட்டும் ஈடுபடு. மிக பெரிய நன்மைகள் எல்லாம் தானாக வந்து சேரும். முதலிலேயே அதிக ஆசைகளை வைத்துக்கொண்டு அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு ஏதேதோ செய்து பிறகு ஒன்றுமில்லாமல் இருப்பதை விட அளவான ஆசைக்காக போராடி அது கிடைக்கப் பெற்று சந்தோஷமான மன நிம்மதியோடு வாழ முயற்சிப்பது என்பது புத்திசாலித்தனம்.
உண்மைக்கும் நேர்மைக்கும் எப்பொழுதும் மதிப்பு அதிகம்.
உண்மையாக நாம் இருப்பதால், நேர்மையாக நாம் நடந்து கொள்வதால் அதிக அளவில் வெற்றியை பெற முடியாத நிலை இருக்கின்றதோ என்ற மனக்குழப்பம் எப்பொழுதும் வேண்டாம். உண்மையும் நேர்மையும் எந்த இடத்திலும் உன்னை தோற்று போக வைக்காது. எல்லா இடத்திலும் நீ உயர்ந்து நிற்கும்படி அது மதிப்பை கொடுக்கக்கூடியது. அதை எப்பொழுதும் உன்னிடம் தக்க வைத்துக்கொள். அது இருக்கும் இடத்தில் நானும் எப்பொழுதும் நிலையாக இருப்பேன். என்னுடைய மிகப்பெரிய சந்தோஷமே நீ சந்தோஷமாக இருப்பதை பார்த்து மகிழ வேண்டும் என்பதுதான். என்னுடைய சந்தோஷம் நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய ஆசையை நீ கிடைக்கப் பெற்று மன மகிழ்வோடு இந்த முருகனை தேடி வந்து நன்றி சொல்லப் போகின்றாய். காலமும் நேரமும் சரியாக இருக்கும் பொழுது கிடைக்க வேண்டிய அனைத்தும் தானாக கிடைக்கும் என்று சொல்லி இருக்கின்றேன். அப்படி உனக்காக உன்னை தேடி பல நல்ல விஷயங்கள் வர காத்திருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகிழ்ச்சியோடு உன்னுடைய மனம் குதூகலமாக இருக்கும்படி நிகழ்வுகள் நடக்கும். தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் அதற்கு எதிராக இருப்பது போல தோன்றினாலும் நொடி பொழுதில் அனைத்தையும் நான் மாயமாக்கி விடுவேன். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நொடி பொழுதில் நான் தீர்த்து விடுவேன்.
பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் மறையக்கூடிய அளவிற்கு அதிசயத்தை நான் புரிவேன். எப்பொழுதுதான் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வது, நான் எப்பொழுதுதான் சந்தோஷமாக வாழ்வது என்று ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு ஏக்கங்கள் அத்தனையையும் தீர்த்து வைத்து மனநிறைவோடு திருப்தியோடு வாழ வைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. என் அன்பு குழந்தையே, ஆயிரம் வெற்று வார்த்தைகளை விட மேன்மையானது, மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, அமைதியை கொடுக்கக்கூடியது ஒரே ஒரு வார்த்தை தான். நீ கடவுளின் மீது வைத்திருக்கும் பக்தி. அந்த பக்தியை முழுமையாக செலுத்தும் பொழுது உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை நலனும் தானாக கிடைக்கும். கடவுளுக்கு தொண்டு செய்வதை விட சிறந்தது வேறென்ன இருக்க முடியும்? உண்மைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதை விட சிறந்தது வேறென்ன இருக்க முடியும்? நேர்மையாக வாழ்வதை விட சிறந்தது வேறென்ன இருக்க முடியும்? யார் உன்னை பற்றி குறைவாக பேசினாலும் தவறாக நினைத்து கொண்டு புரிந்து கொண்டு உன்னை பழி சொன்னாலும் எதற்கும் கவலைப்படாதே. இறைவன் ஒருவன் அனைத்தையும் கவனித்து கொண்டிருக்கின்றான். இறைவனுக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும். உன் மனசாட்சிக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும். பிறர் தவறாக உன்னை சித்தரிப்பதால் அவர்களுக்கு தான் கேடு விளைவிக்க நேருமே தவிர அதனால் உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் நேரிடாது. உனக்கு கெடுதல் நினைப்பவர்கள் தானாக நல்லது நினைப்பவர்களாக மாறக்கூடிய காலகட்டம் இது. அவர்கள் பல நன்மைகளை உன் வாழ்வில் செய்து கொடுத்து உன்னை மகிழ்விப்பார்கள். அவர்கள் எந்த திட்டம் செய்தாலும் அது உனக்கு சாதகமான திட்டமாக அமையும் செய்யும். பிறருடைய வழிகளை நீ எப்பொழுதும் பின்பற்றாதே. நடக்கும் முன் உனக்கான பாதையை நீயே உருவாக்கு. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு அந்த பாதையில் செல். உனக்கான நன்மைகளை நீ வரவேற்பாய். நல்லது நடந்த பின் இறைவனுக்கு நன்றி சொல். இறைவனை எந்நேரமும் நினைத்தபடி இரு. நீ நன்றாக வாழ்வாய். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு முடிந்துவிடும். என்னுடைய வாக்கை முழுமையாக கேட்டிருக்கின்றாய். என்னுடைய வாக்கு உன் வாழ்வில் நிச்சயம் பலிக்கும். கிடைக்காத சிலவற்றையெல்லாம் உனக்கு கொடுத்து நான் மகிழ்வேன். நல்லது நடக்கும்.